இன்று வைகாசி சனி. ஆஞ்சநேயரை வழிபட சனியால் ஏற்படும் சங்கடம் நீங்கும். ராமாவதாரம் முடிந்து கிருஷ்ணாவதாரம் நடக்கும் துவாபரயுகம். சஞ்சீவி மலையை கொண்டு வந்து அமரர்குலம் காத்த சிரஞ்சீவி ஆஞ்சநேயர் ஸ்ரீராமபிரானின் திருநாமத்தை ஜபித்தவாறு வாழ்ந்து வந்தார். வாயுகுமாரனான ஆஞ்சநேயர் சிவபெருமானின் அம்சம் ஆவார். சூரிய குமாரனான சனியோ சிவபெருமானிடம் சனீஸ்வரன் என்று ஈஸ்வர பட்டத்தை பெற்றவர். ஆஞ்சநேயர் மார்கழி திங்கள் மதிமறைந்த நன்னாள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர். ஜோதிட சாஸ்திரப்படி தனுராசியில் சூரியனும் சந்திரனும் இருக்கின்ற சுபவேளையில் ஆஞ்சநேயர் அவதாரம் பண்ணினார். ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவராதலால் சனி பகவான் ஏழரை ஆண்டு காலம் அவரை பிடிக்க வேண்டும் என்பது சாஸ்திரம். அதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார் சனி பகவான். ஆஞ்சநேயர் எதை பற்றியும் கவலைப்படாமல் ராமநாமத்தை ஜபிப்பதும் ஸ்ரீராமரை மலர் கொண்டு ஆராதிப்பதுமாக இருந்து வந்தார். ஆஞ்சநேயர் பூ பறிக்க மலர் வனம் புறப்படும் போது அவரை பிடிக்கலாம் என்று சனி பகவான் காத்து கொண்டிருந்தார். சனி பகவானின் எண்ணத்தை முன்னதாகவே தெரிந்து வைத்திருந்த அனுமன் சனி பகவானின் பிடியிலிருந்து தப்புவதற்கு உகந்த மார்க்கத்தை தெரிந்து வைத்திருந்தார். ஆஞ்சநேயர் திருமாளிகையின் மணிக்கதவை சற்று திறந்து தமது வாலை மட்டும் கொஞ்சம் வெளியே நீட்டினார். அவ்வளவுதான். ஆஞ்சநேயரை பிடிக்க வெளியே நின்று கொண்டிருந்த சனி பகவான் இதுதான் சமயம் என்று ஆஞ்சநேயர் வாலை கெட்டியாக பிடித்து கொண்டார். சனி பகவானின் செயலை புரிந்து கொண்ட ஆஞ்சநேயர் முகம் மலர, சுவாமி, என்னை விட்டு விடுங்கள் என்றார். அதற்கு சனி பகவான், ஆஞ்சநேயா, அது எப்படி முடியும்? ஏழரை ஆண்டு காலம் உன்னை நான் பிடித்து ஆட்டி படைக்க வேண்டும் என்பது நியதியல்லவா என்று கேட்டார். என் ராம ஜபத்துக்கும் பூஜைக்கும் உங்களால் ஊறு வரலாமா? ஈஸ்வர பட்டம் பெற்ற தேவரீர் ஈஸ்வர சொரூபமான இந்த எளியவனை விட்டு விலகுதல்தான் உசிதமானது, உத்தமமானது என்றார் ஆஞ்சநேயர். இல்லை ஆஞ்சநேயா, இது என்னால் முடியாது. நான் அந்த ஈஸ்வரனை பிடித்துள்ளேன். பூவுலகில் வாசம் என்று வந்துவிட்டால் கிரகங்களுக்கு கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். இது ஜோதிடத்தின் தீர்ப்பு. எதை பற்றியும் எனக்கு கவலை இல்லை. எனக்கு என் ஸ்ரீராமச்சந்திர பிரபுதான் முக்கியம். இதில் எவ்வித மாற்றமும் இல்லை. தங்கள் பிடியிலிருந்து எப்படி தப்புவது என்பது எனக்குத் தெரியும் ஆஞ்சநேயர் ஆணித்தரமாகக் கூறினார். இவ்வாறு சனி பகவானிடம் தமது முடிவை திடமாகச் சொன்ன ஆஞ்சநேயர் ஆனந்தம் தாங்காமல் வாலை சுழற்றி சுழற்றி துள்ளி குதித்து ராமநாம சங்கீர்த்தனத்தை பாடிக்கொண்டு ஆடத் தொடங்கினார். ஷூட் ஆஞ்சநேயரின் வாலை பிடித்துக் கொண்டிருந்த சனி பகவான் வாலை பிடிக்கவும் முடியாமல் விடவும் முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருந்தார்.
வாலின் நுனியில் அமர்ந்திருந்த சனி பகவான் மிகுந்த வேதனையை அனுபவித்துக் கொண்டிருந்தார். அவர் ஆஞ்சநேயரிடம், வாயுகுமாரா, நீ எப்போது உனது பஜனையை நிறுத்தப் போகிறாய் என்று கேட்டார். ஸ்ரீராம நாம சங்கீர்த்தனத்தை நிறுத்துவதா? நன்றாக கேட்டீர்களே ஒரு கேள்வி. சிரித்துக் கொண்டே சொன்னார் ஆஞ்சநேயர். துள்ளிக் குதிக்கிறாயே, அதை எப்போது நிறுத்துவாய் என்று கேட்டேன். நீர் எம்மை எத்தனை ஆண்டுகள் பிடிப்பதாக உத்தேசம்? ஏழரை ஆண்டுகள். அப்படியானால் நானும் ஏழரை ஆண்டு காலம் குதித்துக் கொண்டே இருப்பேன். ஆஞ்சநேயரின் முடிவு சனி பகவானுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. சனி பகவான் தமக்குள் ஓர் முடிவிற்கு வந்தார். இவரை விட்டு விடுவோம், ஏழரை ஆண்டுகள் நான் பிடிப்பேன் என்ற அச்சத்தில் ஆஞ்சநேயர் இருக்கிறார். இந்த பய உணர்வே நான் ஏழரை ஆண்டு காலம் அவரை பிடித்ததற்குச் சமம் என்று எண்ணியவராய் ஆஞ்சநேயர் வாலை விட்டு கீழே இறங்கினார் சனி பகவான். ஆஞ்சநேயர் வாலை உள்ளே இழுத்து கொண்டு உள்ளிருந்தபடியே, ஸ்ருதகர்மா, உனக்கு எனது வந்தனங்கள். என் ராமர் உன் ஈஸ்வரனை பூஜித்தவர். நானோ அந்த ஈசனின் சொரூபம். நீயோ அந்த ஈசனால் சனி பகவான் என்ற பட்டத்தைப் பெற்றவன். அது மட்டுமல்ல, உன் தந்தையான சூரிய பகவான் என் குருதேவர். இப்படி நாம் இருவருமே அந்த ஈஸ்வர அன்பிற்கு பாத்திரமானவர்கள் என்பதனை நீ உணர்வாய் என்றார். ஆஞ்சநேயர் வெளியே வந்து சனி பகவானை வணங்கினார். சனி பகவானும் ஆஞ்சநேயரை வணங்கி, ஆஞ்சநேயா, உன்னால் உன் பக்தர்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படியொரு அற்புத திருவிளையாடலை அந்த ஈசனே நடத்தினார் போலும் என்றார். ஸ்ருதகர்மா, எம்மை துதிப்போர்களை நீ எந்த வகையிலும் துன்புறுத்தலாகது. அவர்களுக்கு நல்ல மேன்மைகளையும் சந்தோஷத்தையும் அளிக்க வேண்டும். அப்படியே ஆகட்டும் ஆஞ்சநேயா என்றார் சனி பகவான். எல்லா சிவன் கோவில்களிலும் சனி பகவான் சன்னதி எதிரில் ஆஞ்சநேயர் சன்னதியை காணலாம். ஆஞ்சநேயரை வணங்கி வழிபட்டால் சனி பகவான் மகிழ்ச்சி அடைவார். தம்மால் அவர்கட்கு எவ்வித கஷ்டமும் நேராமல் அருள் புரிவார்.